ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மகா கந்தசஷ்டியினுடைய பதிவுகளை நாம சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு கந்தசஷ்டியினுடைய நான்காவது நாள். இந்த நான்காவது நாள்ல நாம வேலை கிடைப்பதற்கும் தொழில் விருத்தி ஆகிறதுக்கும் என்ன திருப்புகழ் படிக்கணும், என்ன தானம் பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவலோட நான்காவது நாள் வழிபாட்டை பத்தியும் சிந்தனை பண்ணலாம் வாங்க. கந்தசஷ்டி 7 நாள் விரதத்துல நடு நாளாக நான்காவது நாள்ல நம்ம அமைஞ்சிருக்கிறோம். இன்னொரு 3 நாட்கள் தான் நமக்கு இருக்கு கந்தசஷ்டி நிறைவாகிறதுக்கு. இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும், அப்படியே கடகட கடகடன்னு வேகமா ஓடிரும். இத்தனை நாள் ஓடிருச்சா அப்படின்னு நமக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாது. ஏன்னா முருகன்னாலே அழகு, அழகுன்னாலே மகிழ்ச்சி, மகிழ்ச்சி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முருக அனுபவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்கும். இந்த கந்தசஷ்டி காலத்துல முருகனை அனுபவிக்கின்ற ஒரு அனுபவம் இருக்கு பாருங்க, அது ஒரு சுகானந்த அனுபவம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற நாட்கள்ல நாம என்னதான் முருக வழிபாடு பண்ணாலும் இந்த சஷ்டி காலத்துல செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பம்சம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாட்டை பற்றியும் அந்த வழிபாடு முருகனின் அருளால் நமக்கு எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறத பத்தியும் நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். நான்காவது நாள் வழக்கம் போல காலையும் மாலையும் ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண நாம ஆரம்பிக்கலாம். நான்காவது நாள் நா அப்படிங்கிற எழுத்துல நாம தீபம் வைக்கணும். தீபம் வச்சு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக என்ன எளிமையா உங்களால வைக்க முடியுதோ அதை வைங்க. காலையில பூ வச்சுட்டு சாயங்காலம் அதை மாத்தணுமா அப்படின்னா அது வாடாம இருந்ததுன்னா மாத்த வேண்டாம். இல்லைன்னா மாலையிலையும் புதுசா சுவாமிக்கு மலர் சாத்தி நாம இந்த திருப்புகழ் எல்லாம் பாராயணம் பண்ணி முருகப்பெருமான மகிழ்ச்சியா அன்பா இந்த கந்தசஷ்டி விரதத்தை அப்படியே தொடர்பவர்கள் தொடர்ந்து கொண்டே வரலாம். சரி, இன்றைக்கு நாம என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வேலையை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பதிவுகள் நான் வேலையை பத்தியே நான் கொடுத்துருக்கேன். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு ஆண் பெண் என்கின்ற பேதமே இல்லாது எல்லாருக்கும் ஒரு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பா தேடிக்கொண்டு இருக்கிற ஒரு விஷயமா மாறி போச்சு. பெண்களும் இன்னைக்கு சரிக்கு சமமா வேலைக்கு போறோம். ஆண்களும் முயற்சி செய்யறாங்க, பெண்களும் முயற்சி செய்யறாங்க. ஆனா எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குதுமா, நாங்க எவ்வளவோ முயற்சி செய்யறோம், ஒரு அரசாங்க வேலைக்கு போகணும்னு எத்தனையோ பரீட்சை எழுதுறோம், ஆனா அதுல எங்களால பாஸ் பண்ண முடியல, அதற்கு தேவையான அந்த சதவீத புள்ளிகளோடு எங்களால மார்க் எடுக்க முடியல, ஏதோ 1-2 எங்களுக்கு அரசாங்க வேலை தட்டி போயிருது. அதே மாதிரி நான் ஒரு நல்ல கம்பெனியில வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட முயற்சி செய்து நான் அந்த கம்பெனிக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் அந்த வேலைக்கு போக முடியல.
நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் என்னால முடியல. நாங்க ஒரு தொழில் பண்றோமா, அந்த தொழில்ல விருத்தியே இல்லை, வச்ச கடை வச்ச மாதிரியே தான் இருக்கு. ஒரு 2 பேரை போட்டு ஆரம்பிச்ச தொழில் ஒரு 4 பேர் ஆகணும், 4 பேர்ல இருந்து 10 பேர் ஆகணும், அதுதானே வளர்ச்சி. எதுவுமே இல்லாம அப்படியே நாங்க கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே தான் எங்க தொழில் இருக்குது, எங்களால மேலேயே வர முடியல. இப்படி எல்லாம் நீங்க புலம்புறவங்களா இருந்தா கண்டிப்பா இன்றைய பதிவு உங்கள் வாழ்க்கையில இந்த புலம்பலையெல்லாம் மாத்தி உங்களுக்கு ஒரு வெற்றியை நிச்சயமா கொடுக்கும். கந்தசஷ்டி காலம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக எடுத்துக்கொண்ட ஒரு காலம். நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை எதிர்த்து நிற்கிற பல விஷயங்களை நாம துரத்தி அடிச்சுட்டு வெற்றியை நோக்கி பயணம் பண்றதுக்கு இந்த காலத்தை விரத காலமாக நாம பயன்படுத்திட்டு இருக்கோம். வேலை இல்லைன்னா சமுதாயத்துல நமக்கு மதிப்பு இருக்காது. வேலை இல்லைன்னா சுத்தி இருக்கிறவங்களே மதிக்க மாட்டாங்க. நாளாக நாளாக நம்ம மேல நமக்கே கோபமா இருக்கும். என்ன படிச்சோம், என்ன ஒரு வேலை இல்லாம நம்ம இப்படி உட்கார்ந்து இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வுக்கு ஆளாக ஆரம்பிச்சிருவோம். பொண்ணு கிடைக்காது, கல்யாணம் பண்ண முடியாது, வீடு வாங்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்ப அடிப்படையான ஒரு விஷயம் அப்படின்னாலே அது வேலை அப்படிங்கிற ஒண்ணுல தானே இருக்கு. காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரும்போதே கையில ஒரு வேலையோட வந்தாதான் படிச்சதுக்கு பெருமை அப்படின்னு நினைக்கிற காலத்துல இத்தனை வயசாயும் இப்படி ஒரு வேலை கிடைக்காம அவஸ்தைப்படுறது அப்படிங்கிறவங்களுடைய மனநிலை உண்மையிலேயே பல பேரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ரொம்ப சுலபமா கேட்டுடுறாங்க, என்னப்பா வேலை இல்லையா, அப்படியே இருக்கிற, எப்பதான் வேலைக்கு போக போற அப்படின்னு கேட்கறது ரொம்ப சுலபங்க. ஆனா ஏறி ஏறி இறங்கி இறங்கி பல இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாக்குறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியும். நீங்க உண்மையிலேயே முயற்சி பண்றீங்க, ஆனா ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய வேலையை தடைப்படுத்துது அப்படின்னா நம்பிக்கையா இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நான் எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, ஏதோ சும்மா இதையும் படிச்சு பார்ப்போம், ஏதோ இந்த கம்பெனிக்கு இன்டர்வியூ போய் பார்ப்போம், வேலை கிடைச்சா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இது கிடையாது. நீங்க நம்பிக்கையோட உறுதியா முருகப்பெருமான் எனக்கு நிச்சயமாக வேலை தருவார். முருகன் வேலை தரக்கூடியவர் தான். ஏன்னா அவர் வேலை தான் கையிலேயே வச்சிருக்கிறார். வேலை வணங்குவதே வேலை அப்படின்னு என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அடிக்கடி சொல்லுவார். வேலை கையில் வச்சிருக்கிறவன்ட்ட போய் வேலை கேட்டோம்னா அவன் கொடுக்காமலாம் இருக்க போறான். அந்த வேலை நீ வச்சுக்கோ முருகா, எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுப்பா அப்படின்னு அவன்கிட்ட கெஞ்சி, அவனிடத்துல கதறி, அவனிடத்துல கண்ணீர் விட்டு அன்பா நாம கேட்டோம்னா நிச்சயமாக முருகப்பெருமான் ஒரு நல்ல வேலையை அமைச்சு தருவார். அருணகிரி பெருமான் திருச்செந்தூர்ல அநேகமான திருப்புகழ் பாடியிருக்கிறார். திருமணத்துக்கு கூட திருச்செந்தூர்ல பாடின திருப்புகழை தான் நான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வேலை கிடைக்கிறதுக்கு இந்த திருச்செந்தூர்ல ஒரு அழகான திருப்புகழை அருணகிரிநாத சுவாமிகள் நமக்காக பாடியிருக்கிறார். அதுல ஆரம்பிக்கிற போதே அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பெருக்க சஞ்சலித்து கந்தலுற்று புந்தி அற்று பின் பிழைப்பு அற்று அப்படின்னு சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில நாம நடத்துற பொழப்பு, பொழப்புன்னா வேலை தானே, பிழைப்பு இல்லை அப்படின்னா மனசுல சஞ்சலம் தான் இருக்கும். நல்ல துணி கூட இருக்காதான். கந்தல் ஆடை அணிந்து யார் வாங்கி கொடுப்பா? நம்ம போய் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுன்னா, ஆமா துரை பெருசா வேலைக்கு போறாரு, வந்துருவார், மாசம் மாசம் ட்ரெஸ் வாங்கி கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்றா. இப்ப கேட்கறதுக்கு தோணுமா? அப்ப அவர் சொல்றாரு, எவ்வளவு அழகா அப்படியே படம் பிடிச்ச மாதிரி காட்டுறாரு பாருங்க. கந்தல் ஆடையில திரிந்து வறுமையில கஷ்டப்பட்டு என் பிழைப்பு மற்ற பிழைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இல்லாம, ஒரு நல்ல வேலை இல்லாம நான் எதேதோ வேலைகளில் உழன்று கொண்டிருக்கிறேனே முருகா, என்ன நீ காப்பாற்று அப்படின்னு முருகனிடத்துல அவர் விண்ணப்பம் செய்கின்றார். நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க, அரசாங்க வேலையாக இருந்தாலும் அல்லது எந்த வேலையாக இருந்தாலும் இந்த திருப்புகழை படிக்கலாம். தொழிலிலும் எங்களுக்கு விருத்தி இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த திருப்புகழை தாராளமா படிக்கலாம். அதே மாதிரி அனுபூதியில அருணகிரி பெருமான் இன்னொரு 4 வரி பாட்டு சொல்லியிருக்கிறார். இந்த 4 வரி பாட்டை நான் பல பேருக்கு, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு சொல்றேன். ஏன்னா என் குருநாதர் எனக்கு சொல்லி, நான் அதை பல்லாயிரக்கணக்கான பேருக்கு சொல்லி, இந்த யூடியூப்லயே நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்ல அம்மா இந்த பாட்டு எங்களுக்கு உண்மையிலேயே பலன் தந்தது அப்படின்னு சொன்ன ஒரு அழகான 4 வரி பாட்டை தான் நான் திரும்ப உங்களுக்கு இந்த பதிவிலையும் ஞாபகப்படுத்த போறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாகவும் நீ வர வேண்டும், வருவாயையும் எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானிடத்திலே விண்ணப்பம் செய்யக்கூடிய ஒரு அழகான பாட்டு. இதையும் அன்றாடம் நம்பிக்கையோட நீங்க பாராயணம் பண்ணுங்க. காஞ்சி மகா பெரியவரே இந்த பாடலை பாராயணம் பண்ணினா முருகப்பெருமான் வறுமையை போக்கி வருவாய் தருவார் அப்படின்னு நம்பிக்கையோடு அவர் சொன்ன பாடலும் இந்த பாடல் தான். அதனால இந்த பாட்டையும் நீங்க அன்றாடம் இந்த திருப்புகழ் இந்த அனுபூதி பாடலையும் மறக்காம கண்டிப்பா நீங்க பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சஸ்திரபந்தம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நான் ஏற்கனவே தொழில் விருத்தி அடைகிறதுக்கு பத்தி ஒரு வீடியோ பதிவுல அதை விளக்கமாவே நான் சொல்லியிருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் அதை உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த பதிவையும் நீங்க போய் பாருங்க. அந்த சஸ்திரபந்தத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய வியாபாரம் நடக்கக்கூடிய, தொழில் நடக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு தினம் அதையும் பாராயணம் பண்ணணும். இப்ப நான் சொன்ன இந்த 2 திருப்புகழையுமே நீங்க பாராயணம் பண்ணணும். இது எல்லாத்தையுமே நான் கீழே முழுமையாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பாடல்களை போய் அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னதான் நான் இந்த வேலையை பத்தி இவ்வளோ சொன்னாலும் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, அம்மா எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. இதையே நீங்க படிக்கலாம். இன்னொரு வழிபாடும் நான் உங்களுக்கு சொல்றேன், சூரிய வழிபாடு. அதாவது காலையில எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு முன்னாடி, இதை ஞாபகம் வச்சுக்கணும். 8 மணி 9 மணிக்கு பண்றதுக்கு பேர் சூரிய வழிபாடு கிடையாது. காலையில 6 மணிக்கு சூரியன் வர்ற போது செய்யக்கூடிய சூரிய வழிபாடு அப்படிங்கிறது நல்ல வேலையில நம்மளை உட்கார வைக்கும். ஏன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சூரியன் தான் அதிபதி. சூரியன் யாரு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அவர் ஒரு கண்ணு. முருகன் நம்மளை அப்படி கடைக்கண்ணால பார்க்கணும்னா அந்த கண்ணும் நம்ம மேல விழணும். அப்படி ஒரு கண்ணா இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை காலையில அவர் வரும்போது போய் சூரியனை வணங்கி சூரிய நமஸ்காரம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதையும் முயற்சி பண்ணி பாருங்க. தானம், தேங்காய் தானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முழு தேங்காய் இருக்கு இல்லைங்களா, முழு தேங்காயை உங்களுக்கு எத்தனை சௌகரியமா இருக்கோ, ஒரு 21ஓ 11ஓ 6ஓ 5ஓ, உங்களுக்கு எந்த எண்ணிக்கை சௌகரியமா இருக்கோ வசதியும் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தேங்காயை நீங்க தானம் பண்ணலாம். யாருக்கு வேணாலும் தானம் பண்ணலாம். கோயில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கோ இல்ல வசதி இல்லாதவங்களுக்கோ நீங்க தானம் பண்ணலாம். யார் கொடுத்தாலும் தேங்காய் வாங்கிக்குவாங்க. இல்லம்மா எங்களுக்கே வேலை இல்லைம்மா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு நான் எளிமையா ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு தேங்காய் வாங்குங்க, அதுல ஒரு அரை மூடி தேங்காயை திருகி தேங்காய் சாதமா பண்ண சொல்லுங்க. அந்த தேங்காய் சாதத்தை கொண்டு போய் ஒரு 2 பேத்துக்கு சாப்பிட கொடுங்க, போதுமானது. வசதி இருக்குன்னா அப்படி பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தேங்காயை 50 ரூபாய் 60 ரூபாய்க்கு மேல வந்துருச்சு. இல்ல ஒரு 10 காய் வாங்கி தானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா 600 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கும் தானம் பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு 50 ரூபாய்க்கு செய்யக்கூடிய தானமாகவே தேங்காய் சாதம் தானம் பண்ணலாம். கண்டிப்பா இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. அடுத்த சஷ்டிக்கு நீங்க வாங்குற சம்பளத்திலேயே இந்த தானங்களை செய்யற அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலையும் நல்ல தொழிலும் நிச்சயமாக அமையும். மீண்டும் 5ஆம் நாள் பதிவுல என்ன தகவலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மனக்கவலை நீங்குவதற்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனையே மனசுல இருக்கிற கவலை தான். என்ன பண்ணாலும் மனக்கவலை நீங்களைங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு 5ஆம் நாள் பதிவுல அதுக்கான தீர்வு இருக்கு. மறக்காம பாருங்க. முருகப்பெருமானுடைய அருளால மனக்கவலை இல்லாது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உண்டான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் 5ஆம் நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.